குடலை சுத்தம் செய்யும் அதிசய ஜூஸ். இதை மட்டும் ஒரு நாள் குடிங்க, மொத்த கழிவும் வெளியேறிடும். வயிற்றையும் குடலையும் நச்சு பொருட்கள் இல்லாமல் சுத்தமாக வைத்திருக்க வீட்டிலேயே மிக எளிய முறையில் தெரிஞ்சுக்கணுமா? இதுதான் உங்களுக்கான வழி. இதுக்கு எதுவும் பெரிய காஸ்ட் இல்லை, எதையும் மார்க்கெட்ல வாங்கணும்னு இல்லை. வீட்டில் கிடைக்கக்கூடிய 3 பொருட்கள் போதும். நெல்லிக்காய், கருவேப்பிலை, தேன். முதல்ல ஒரு மிக்சியில் 2 முழு நெல்லிக்காயையும் 2 கருவேப்பிலையையும் போடணும். அதனுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் தேனையும் சேர்க்கணும். இவை மூன்றையும் சேர்த்து நன்றாக அரைத்ததும் அது ஒரு பச்சை கலந்த சாறு மாதிரி வரும். அதை வடிகட்டாமலேயே நேரா ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து சிறிது கலக்கி காலையிலேயே காலி வயிற்றில் குடிச்சா போதும். இதுல நெல்லிக்காய் முக்கியமான பங்கு வகிக்குது. அதுல வைட்டமின் சி நிறைய இருக்கு. அது குடலில் இருக்கும் நச்சு பொருட்களை வெளியேற்றும் சக்தி கொண்டது. மேலும் நெல்லிக்காய் குடலை சீராக்கி செரிமான சக்தியையும் கூட்டும். கருவேப்பிலை பற்றி சொல்லணும்னா அது காய்கறிக்கெல்லாம் மனம் தரதுன்னு மட்டும் இல்லை, உடம்புக்குள்ளே இருக்கும் நச்சு பொருட்களை வெளியேற்றும் ஒரு நச்சு நீக்கி மாதிரி வேலை செய்யுது. இதுல இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அவை ரத்தத்தையும் சுத்தமாக்கும். தேன் இங்க சுவைக்காக மட்டுமில்ல, அது உடலுக்கு இயற்கையான சக்தி தரும் பொருள். குடலில் நல்ல பாக்டீரியா வளர்க்கும், செரிமானம் சீராக வைக்கும். நெல்லிக்காய் கருவேப்பிலை இரண்டின் சத்தையும் உடம்பு நல்லா உறிஞ்சணும்னா தேன் சேர்க்கணும். இந்த சாறு தினசரி குடிச்சா வயிற்று உப்பசியாகும் பிரச்சனை, அடிக்கடி மலச்சிக்கல், செரிமான கேடு, வாயு பிரச்சனை எல்லாம் மெல்ல மெல்ல மறையும். குடலும் வயிறும் நஞ்சு இல்லாமல் சுத்தமாக இருக்கும். அதுல முக்கியமானது என்னன்னா, இதை வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்போதான் உடம்பு முழுக்க அதை நல்லா உறிஞ்சி இரவு முழுக்க குடலில் சேர்ந்ததை சுத்தம் செய்யும். இதை வாரத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து பண்ணீங்கன்னா உடம்பே லைட்டாக இருக்கும் உணர்வும் முகம் ஜொலிக்கும் மாற்றமும் உங்களுக்கே தெரிய வரும்.